அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலங்களின் இரட்சகனான அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதின முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மயீன். சலாவாத்தும் சலாமும் எங்கள் நாயகம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனித குடும்பத்தார் சங்கை மிக்க தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல்லாஹும்ம இன்ன ஹாத ஷஹரும் முபாரக்குன் அஸ்ஸம்த ஃபீஹி கத்ரல் மூமினீன ஃபஅஸ்ஸிம் பிகத்ரிஹும் கத்ரி ஃபஷரஹ்த சுதூரல் ஆரிஃபீன ஃபஸ்ரஹ் பி பரக்கத்திஹும் சத்ரி. யா அல்லாஹ், நிச்சயமாக இது பாக்கியம் பொருந்திய மாதமாகும். புனிதமிக்க இம்மாதத்தில் நீ நம்பிக்கையாளர்களின் தகுதியை சங்கைப்படுத்தியிருக்கிறாய். அவர்களின் தகுதியின் பொருட்டால் என்னுடைய தகுதியையும் சங்கைப்படுத்தி அருள்வாயாக. மெய்யறிவாளர்களின் நெஞ்சங்களை நீ விரிவுபடுத்தினாய். அவர்களின் பரக்கத்தால் என் நெஞ்சத்தையும் விரிவடையச் செய்வாயாக. வ அஸ்லஹ்த உமூர ஸாலிஹீன ஃபஅஸ்லிஹ் பிஹுருமதிஹும் அம்ரி வதஅஃப்த உஜூர ஸாயிமீன ஃபதஅஃப் பிபரகதிஹும் அஜ்ரி. நல்லோர்களின் காரியங்களை நீ சீராக்கினாய். அவர்களின் சங்கையினால் என் காரியத்தையும் சீராக்குவாயாக. நோன்பாளிகளின் கூலியை நீ இரட்டிப்பாக்கியுள்ளாய். அவர்களின் சங்கையினால் என் கூலியையும் இரட்டிப்பாக்கி அருள்வாயாக. வஹஃஃபஃப்த அவ்தாரத் தாயிபீன வஹிஃபிஃப் பிஷஃபாஅத்திஹும் விஸ்ரி வரஃபஹ்த திக்ரல் ஆபிதீன ஃபர்ஃபஹ் பி ஃபத்லிக திக்ரி. பிறை கொடுக்கப்பட தேடியவர்களின் பாவங்களை நீ வழிவிலக்கச் செய்தாய். அவர்களின் பரிவுரையால் என் பாவத்தையும் வழிவிலக்கச் செய்வாயாக. உன்னை வணங்கி வழிபடும் நல்லடியார்களின் புகழை நீ உயர்த்தியுள்ளாய். உன் மேலான கிருபையினால் என் பெயரையும் சிறக்கச் செய்வாயாக.
வதித்த நிகமத ஷாக்கிரீன ஃபௌசீனி ஷுக்ரி ஃபஅக்ஷர்த சவாபஸ் சாபிரீன ஃபசப்பித் பிஹி அலா ஹதாயிக சப்ரி.
நன்றி மிகுந்தோருக்கு உன் கிருபையை பெருகச் செய்தாய். என் நன்றி உணர்வை விரிவடையச் செய்வாயாக.
பொறுமையாளர்களுக்கான வெகுமதியை நீ பெருகச் செய்கிறாய். உன் நாட்டத்தின் பேரில் பொறுமை கொள்வதில் என்னை தரிப்படுத்துவாயாக.
வபாரக்த ஃபீ துஹுரில் முன்ஃபிஹீன ஃபஅக்ஷிர் பிரஹ்மதிக துஹ்ரி வதவல்லைத நஸரல் முதவக்கிலீன வதவல்ல பி மன்சிலதிஹிம் நஸ்ரி.
நல்வழியில் செலவழிப்பவர்களின் சேமிப்பை நீ வளப்படுத்தியுள்ளாய். உன் பேரருளால் என் சேமிப்பையும் வளப்படுத்துவாயாக. புறஞ்சாட்டி நம்பிக்கையோடு செயலாற்றுபவர்களுக்கு உதவ நீ பொறுப்பேற்றுக் கொண்டாய். அவர்களின் படித்தரத்தின் பொருட்டால் எனக்கு உதவவும் நீயே பொறுப்பேற்றுக் கொள்வாயாக.
வசதத்த இஸாரல் மூஹினீன ஃபஸ்துத் பிகௌலிகல் இஸாரி ஃபயஷத்த உஸ்ரல் முஹ்லிஸீன ஃபயஷ்ஷிர் பிஜூதிக உஸ்ரி.
பற்றுறுதி மாறாதவர்களின் புனிதத்தை நீ வலுப்படுத்தியிருக்கிறாய். உன் ஆற்றலினால் என் புனிதத்தையும் வலுப்படுத்துவாயாக. மனப்பரிசுத்தவான்களின் சிரமத்தை நீ இலகுவாக்குகிறாய். உன் தயாளத்தினால் என் சிரமத்தையும் இலகுவாக்குவாயாக.
வஹ்ஃபஸ் ஃபீஹி லிசானி வஸ்துர் லீ ஃபீஹி ஐபி வக்ஃபிர் லீ ஃபீஹி தன்பி வக்ஃபு அன்னி ஃபீஹி விஸ்ரி.
மேலும் புனிதமிக்க இம்மாதத்தில் எல்லா தீங்குகளையும் விட்டும் என் நாவை பாதுகாப்பாயாக. என் குறைகளை போர்த்தி மறைத்திடுவாயாக. என் பாவத்தை மன்னித்திடுவாயாக. என் பிழையை பொறுத்திடுவாயாக.
வஅஹ்திஹ்னி ஃபீஹி மின் நாரிக ஃபஸ்லிஹ் லீ ஃபீ அம்ரி வர்ஹம்னி பி ரஹ்மதிக ஃபீஹி லி துக்ஃபி வஅக்ரிம்னி பி கரமி வஜ்ஹிக வஜலாலிக பி ரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன்.
மேலும் புனிதமிக்க இம்மாதத்தில் உன்னுடைய நரகை விட்டும் என்னை விடுவிப்பாயாக. என் காரியத்தை உன் பேரருளினால் இம்மாதத்தில் செம்மைப்படுத்துவாயாக. புனிதமிக்க இம்மாதத்தில் என் பலகீனத்தின் பால் உன் பேரருளை கொண்டு இரக்கம் கொள்வாயாக. அருளாளர்களிலெல்லாம் பேரருளாளா, உன் திருமுக கிருபையினாலும் மகத்துவத்தினாலும் என்பால் கிருபை கூர்ந்தருள்வாயாக.
வஸல்லல்லாஹு தஆலா அலா ஹைரி ஹல்கிஹி வ நூரி அர்ஷிஹி சய்யதின முஹம்மதி வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மயீன்.
அல்லாஹ்வின் வாழ்த்துதலும் அருள் சாந்தியும் அவனுடைய படைப்புகளில் சிறந்தவர்களும் அவனுடைய மணிமண்டபத்தின் பேரொளியும் எங்களின் தலைவரும் தாளாளருமான பெருமான் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழித்தோன்றல்கள் தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வசலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்க உம் இறைவன் தவறான வர்ணிப்புகளை விட்டும் மிக தூயவன். அவனால் அனுப்பப்பெற்ற தூதர்கள் அனைவர்கள் மீதும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. புகழனைத்தும் உலகங்களை படைத்து போஷித்து பரிபக்குவப்படுத்தும் அல்லாஹுக்கே உரித்தானவை.